Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், இது வந்துட்டு ரெண்டு கூடையிலையும் டிசைன் மேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த டிசைன் வந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் அடி ஒயர் இருந்தால் போதும், நீட்டாக அழகாக மேக் பண்ணிக்கலாம். அது வந்து எப்படின்னு பாருங்கள். இதில் வந்து நான் 5.75 அடியில் 21 ஒயர்கள் எடுத்திருக்கேன். 21 ஒயர்கள் எடுத்து அடிபாகம் வந்து 9 போட்டிருக்கேன். ஹைட்டு வந்து நான் 19 மேக் பண்ணியிருக்கேன். 19 ஹைட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்துட்டு ஹைட்டு 19 போட்டிருக்கேன்னா இதில் லோட்டஸ் சாரி பட்டர்ஃப்ளை வந்து இந்த மாதிரி குட்டியாக பட்டர்ஃப்ளை வந்து போட்டிருக்கேன். அது வந்து என்னென்னு பாருங்கள். ஒரு பக்கம் வந்துட்டு ராணி ரோஸில் ரெண்டுமே, ப்ளூ கலரில் ரெண்டுமே, ரெட்டில் ஒன்று, பிளாக்கில் ஒன்று போட்டிருக்கேன். அதே வந்துட்டு அந்த பக்கம் பாருங்கள், ராணி ரோஸ் வந்து இது பாருங்கள். இந்த மாதிரி அரை அடி ஒயர் வேஸ்டேஜ் ஒயர் நம்ம கிராஸ் கூடைங்கெல்லாம் போட்டால் அதிகமாக நம்மளுக்கு வேஸ்டேஜ் ஆகும். அது வந்துட்டு ஒரு அரை அடி ஒயர் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த பட்டர்ஃப்ளை போட்டு பாருங்கள். ரொம்ப குட்டியாக அழகாக இருக்கும், போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது எப்படி போடுறது அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். அரை அடி ஒயர் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வேஸ்டேஜ் ஒயரில் அரை அடி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி இந்த சைடில் பாருங்கள், வயலட்டில் 2, டார்க் க்ரீனில் 2, பிளாக்கில் 1, ரெட்டில் 1 போட்டிருக்கேன். அதே அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அது வேறு கலரில் நான் மேக் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி கூடையை சுற்றியுமே நம்ம ஃப்ளவர்ஸ் போடும்போது கூடைகள் லுக்காகவும் நீட்டாகவும் கிடைக்கும். நான் வந்து ஈக்கங்குச்சி சொருகியிருக்கேன் பாருங்கள். ஈக்கங்குச்சி சொருகி குமிழும் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கூடை எப்படி இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு இது மாதிரி கூடைகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இதுக்கு வந்து 4 அடி ஒயர் வந்து 4 அடி உள் ஒயர் வந்து 4 அடியில் 5 ஒயர் கொடுத்துருக்கேன். அவுட்டர் ஒயர் வந்து 8 அடியில் 2 ஒயர் எடுத்து நான் 2 ஒயர் கைப்பிடி போட்டிருக்கேன். அதாவது சுத்து ஒயர் கைப்பிடின்னு சொல்லுவோம், கெட்டி கைப்பிடி, சுத்து ஒயர் கைப்பிடி. பாருங்கள், ஃபினிஷ் எப்படி பண்ணியிருக்கேன்ட்டு நீட்டாக சொருகியிருக்கேன் பாருங்கள். நான் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி தான் நீட்டாக சொருகிடுவேன். சொருகிட்டு இது வந்து ப்ளைனாக கூட போட்டோம்னா அதை வேறு ஃப்ளவர் டிசைன்ஸ் போடும்போது தான் அதுக்கு தனி லுக்கே கிடைக்கும். இந்த மாதிரி நான் வந்து குட்டியாக பட்டர்ஃப்ளை போட்டிருக்கேன். அது எப்படின்னு போடலாம் வாங்க பாருங்கள். இது மாதிரி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூ எப்படி, இந்த பட்டர்ஃப்ளை எப்படி போடுறது அப்படின்னா 2க்கு 2 அப்படிங்கிறது, அதாவது வந்து 4 நாட்டுக்குள்ளாரையே நம்ம முடிச்சிடறோம். இந்த பட்டர்ஃப்ளை வந்து 4 நாட் இருந்தால் போதும். மேலே 2 கீழே 2, அது 4 நாட் இருந்தால் போதும். ஓகேங்களா? பாருங்கள் இது எப்படி எடுக்கிறேன்னு. ஹெச்சு வந்து ஒரு ஹெச்சை வந்து உள்ள கூடையோட உள்ள சொருக்கிங்க. ரெண்டாவது ஹெச்சை எடுத்து பாருங்கள், ரெண்டாவது ஹெச்சை எடுத்து இந்த மாதிரி ஆப்போசிட்டில் பாருங்கள், ஆப்போசிட்டில் கொடுங்க. இந்த மாதிரி இடையில எடுத்து விட்டு ஆப்போசிட்டில் உள்ளே விடுங்க. அதே இந்த பக்கம் கிராஸ் பண்ணி எடுத்துட்டு இந்த பக்கம் இருக்கிற ஆப்போசிட்டில் விடுங்க. அந்த ஹெச்சு எடுத்து முதல்ல விட்டோம் இல்லையா, அந்த ஹெச்சு எடுத்து இந்த ஆப்போசிட்டில் இப்படி விடுங்க. அதே மாதிரி எதுக்கால அந்த பக்கம் விட்டு எடுத்துக்கோங்க. இப்படி விட்டு எடுக்கும்போது நீட்டான அழகாக பட்டர்ஃப்ளை வந்து கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி டிசைனாக கலராக 2 வருஷத்துக்கு இடையில 2 வருஷம் விட்டு போட்டிங்கன்னா ரொம்ப லுக்காக அழகாக கிடைக்கும். விற்காத கூடைகள் கூட நம்ம வித்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா சகோதரிகள் கேட்குறாங்க, சிஸ்டர் நீங்கள் எப்படி கூடை விற்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் இந்த மாதிரி எல்லாம் மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நான் கூடைகள் வந்து விற்றுருவேன். நீங்களும் இந்த மாதிரி ஃப்ளவர் போட்டு மேக் பண்ணிங்கன்னா விற்காத கூடைகள் விட உங்களுக்கு விற்கும் பாருங்கள். அதுக்கு ரொம்ப அதிகமான ஒயர்ஸ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. வேஸ்டேஜ் ஒயரில் சிலர் வந்து கைப்பிடிக்க அளவு எடுக்க தெரியாமல் எடுத்துருவாங்க, அதில் நிறையா ஒயர் வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி எடுக்கிற ஒயரில் இந்த மாதிரி போட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். நான் இன்னொரு தாட்டி கூட உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன் நீட்டாக. இந்த மாதிரி 2க்கு 2, அதாவது 4 நாட்டுக்குள்ளார தான் இந்த குட்டியாக பட்டர்ஃப்ளை நம்ம போட போகிறோம் பாருங்கள். இந்த பக்கம் காமிக்கிறேன் பாருங்கள், கரெக்டாக 4 2 ஒயர் இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக விட்டு எடுத்துக்கிட்டு இந்த ஹெச்சை எடுத்து பாருங்கள், ஆப்போசிட்டில் விட்டுட்டோமா உருகி உருகி வந்துடுது. நான் ஒரு கையில் பிடிச்சிட்டு இருக்கிறதுனால உருகி வருது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு கையில் செல்லு பிடிச்சிருக்கேன் பழையபடிக்கே. பாருங்கள், இந்த ஹெச்சை எடுத்து இந்த ஆப்போசிட்டில் விடுறோம். அதே ஹெச்சை எடுத்து எதுக்கால இருக்கிற ஆப்போசிட்டில் விட்டு உள்ளே விட்டுருங்க. இந்த பக்கம் இருக்க ஹெச் எடுத்து இந்த ஆப்போசிட்டு பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஆப்போசிட்லேருந்து இதுக்கு எதுக்கால இருக்கிற ஆப்போசிட்டில் இவ்வளோதான். பட்டர்ஃப்ளை பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு. அதுவும் இந்த கூடைக்கு ரொம்ப லுக்காகவும் இருக்குது. கலர் சூஸ் பண்ணி கொடுங்க. நீங்கள் கலர் சூஸ் பண்ணி கொடுக்கும்போது இன்னும் லுக்காக அழகாக கிடைக்கும். பாருங்கள் இந்த கூடை எவ்வளோ அழகாக வந்திருக்குது அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி உள்ள ரெண்டு கச்சியும் நீட்டாக சொருகிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் சொருகியிருக்கேன். அது மாதிரி நான் வந்து ஹேண்டிலோட மெஷர்மெண்ட்டும் சொல்லிட்டேன், கூடையோட மெஷர்மெண்ட்டும் சொல்லிட்டேன். இது வந்து நார்மல் கூடை தான். 1.5 ரோல்லேருந்து 1.75 ரோல் வரைக்கும் நம்மளுக்கு செலவாகும். நான் வந்து ஸ்வஸ்திகான் பிராண்டில் போட்டதுனால எனக்கு 1.75 ரோல் செலவாச்சு. அதே உங்களுக்கு நீங்கள் சன் பிராண்ட் ஒயரில் அல்லது ஆப்பிள் பிராண்ட் ஒயரில் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1.5 ரோல் கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து இது 1.75 ரோல் செலவாச்சு. பாருங்கள், பீட்ஸ் இந்த பக்கம் 6 பீட்ஸ் போட்டிருக்கேன். சாரி, 6 butterfly போட்டிருக்கேன். அந்த பக்கம் 5 butterfly போட்டிருக்கேன். இது வந்து குட்டி 1.25 ரோலு. அதே மாதிரி தான் இது வந்து ஸ்வஸ்திகான் பிராண்டில் போட்டதுனால எனக்கு 1.25 ரோல் செலவாச்சு. அதே வந்து நீங்கள் சன் பிராண்ட் ஆப்பிள் பிராண்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோல் செலவாயிரும். இந்த பூ வந்து எப்படி போடுறது அப்படின்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 3க்கு 3 அப்படிங்கிறதுல போடலாம். இது வந்து சூரியகாந்தி பூவும்பாங்க, சன்ஃப்ளவர் ரெண்டும் ஒன்று தான். சூரியகாந்தி பூ அப்படிம்பாங்க, சம்பங்கி பூன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து 3க்கு 3 அப்படிங்கிற வரிசையில் நம்ம நாட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி போடணும். இது வந்து ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும். நான் ஏற்கனவே வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ வந்து ரெகுலராக வந்துட்ருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் என்னோடய காணொலியை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்துட்டு டார்க் க்ரீனில் 4.75 அடியில் 4.75 அடியில் 17 ஒயர்கள் எடுத்திருக்கேன். 17 ஒயர்கள் 9 அடிமாங்க போட்டிருக்கேன். பாருங்கள், ஹைட்டு வந்து 16 16 17 கொடுத்துருக்கேன் ஹைட்டு. அதே மாதிரி உள்வயர் ஹேண்டிலுக்கு வந்து உள்வயர் வந்து 3.5 அடியில் 4 ஒயர் கொடுத்துருக்கேன். இது வந்து நல்லா கெட்டியாக கைப்பிடி அவுட்டர் ஒயர் வந்து 6 அடி எடுத்தேன். எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இது குட்டி கூட தானே, அதனால் எனக்கு 6 அடி கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி மேக் பண்ணுங்கள். சூப்பராக விற்காத கூடைகள் கூட நீங்கள் விற்று காசு பார்க்கலாம். பாருங்கள், நிறையா தோழிகள் வந்து சிஸ்டர் நாங்கள் ஒயர் கூட போட்டு வச்சுருக்கோம், நீங்கள் சேல் பண்ணி கொடுப்பீங்களா, சேல் பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு ரீசேலர்னு சொல்கிறாங்க, அவங்க இருக்காங்க. அவங்களோட நம்பரை பாருங்கள். நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பூ போட்டிங்கன்னா விற்காத கூடைகள் கூட நீங்கள் விற்று காசு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூ போடும்போது கூடைங்க ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இன்னொருக்கா கூட நான் போட்டு உங்களுக்காக காமிக்கிறேன். அவுத்துட்டு இன்னொருக்கா போட்டு கூட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பூவுக்கு வந்துட்டு நம்ம மேலே, அதாவது 9 நாட்டுக்குள்ளாரையே இந்த பூ வந்து முடிச்சிருவோம். 3க்கு 3, 3 லைனு, 3 வரி, 3 நாட்டு.
அதாவது 9 பூ இருக்கும் மொத்தமாக. நம்ம கோலம் போடும்போது எடுப்போம் இல்லையா, 3 புள்ளிக்கு 3 வரிசை, அது மாதிரி இந்த 3 லைனு 3 வரிசையில் இந்த பூ போடணும். இதுவும் ஈஸியாக போட்டுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி 3 இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக உங்களுக்கும் வந்துடும். ஆனால் நான் வந்துட்டு இதுக்கு வந்து நான் 3/4 அடி ஒயர் தான் எடுப்பேன். எனக்கு இது கரெக்டாக இருக்கும். சிலர் வந்து 1 அடி ஒயர் எடுப்பாங்க. எனக்கு இது 3/4 அடி இருந்தால் எனக்கு கரெக்டான ஒயரு. இந்த மாதிரி மேக் பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்துட்டு நான் வந்து அளவுகள் வந்து இதில் வந்து 1.25 ஒரு ரோல் போட வேண்டிய கூட 1.25 ரோல் போட்டிருக்கேன். அதே மாதிரி 1.5 ரோலுக்கு போட வேண்டிய கூட 1.75 போட்டிருக்கேன். அது ஏன் அப்படின்னா என்னோடய ஒயர் அந்த மாதிரி நான் திருச்சி ஒயரில் தான் நான் மேக் பண்ணுறேன். அந்த ஒயர் நல்லா ஹார்டாகவும் நல்லா திக்னஸாகவும் நல்லா சைனிங்காகவும் இருக்கும். அந்த ஒயரை யூஸ் பண்ணும்போது நம்ம 2 ரோலில் முடிகிற கூட நம்மளுக்கு 2.25 ரோல் வரும். 3 ரோலில் முடிகிற கூட 3.25 ரோல் வரும். அதாவது கைப்பிடிக்க அடுத்த கூடையிலேருந்து எடுக்கிற மாதிரி தான் வரும். அதே மாதிரி தான் எடுத்தது தான். நீங்கள் நம்ப மாட்டீங்க அப்படிங்கிறக்காக தான் நான் உங்களுக்கு பின்ன வரும் வீடியோவில் ஃபோட்டோ கூட வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள், என்னோடய ஃபோட்டோவில் பாருங்கள். இதோட எடைகள் வந்து அப்படியே நான் போட்டிருப்பேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர் காம்பினேஷன் வந்து எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். டார்க்கு க்ரீனு வித் சாண்டல் கொடுத்து போட்டிருந்தேன். ஃப்ளவர் வந்து ஆரஞ்சு ஒயிட்லேயும் போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கூடைக்கு தனி லுக்கே கிடைக்கிது பாருங்கள். அப்புறம் வந்துட்டு சில சகோதரிகள் சிஸ்டர் நீங்கள் எப்படி குமிழ் வைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. நான் இந்த மாதிரி 4க்கு 4ன்னு போட்டிருக்கு இல்லையா, அதில் தான் இந்த மாதிரி குமிழ் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு பின்னாடி திருப்பி நகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணால் நகத்துலையும் ப்ரெஸ் பண்ண முடியும். ஆனால் வந்து சிலருக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்காது. அதனால் உள்ளே வந்து கல் வச்சு கொட்டிக்குவேன் நான். அதனால் நீட்டாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் குமிழ் வைப்பேன். ஒரு கூடைக்கு 6 குமிழ் வச்சுட்டு இருந்தேன். இப்போ ஒரு குமிழ் நான் கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா குமிழ் விலையெல்லாம் அதிகமாகிருச்சு. அதனால் பாருங்கள், இதே மாதிரி தான் நம்ம ஒரு கூடைக்கு 5 குமிழ் கொடுக்குறோம். கைப்பிடிக்க கூட சிலர் கொடுப்பாங்க. நானும் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து கைப்பிடிக்கும் கொடுத்தோம்னாலும் நம்மளுக்கு அதே ரேட்டு தான் கொடுக்குறாங்க. கைப்பிடிக்கு வைக்காமல் போட்டாலும் நம்மளுக்கு அதே ரேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் நான் இப்போ வர கூடைங்களுக்கு கைப்பிடிக்க நான் மேலே வைக்கிறதில்ல. பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கலாம். நீட்டாக வச்சுட்டேன் பாருங்கள் எப்படின்னு. நான் குச்சி சொரிக்க இருக்கிறதுனால அவ்வளோ ஸ்டிப்பாக நிற்கிது. நான் போடுற ஒவ்வொரு கூடைகளுக்குமே நீட்டாக குச்சி சொருக்கிடுவேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ராணி rose, violet, black, yellow, red செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா இப்போ Butterfly வந்து நீட்டாக கரெக்டாக கிடைக்கும். இதே மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி கூடைகள் போட்டு கொடுத்தா ஆசையாக வாங்கி காசு கொடுப்பாங்க சந்தோஷமாக. நான் அப்படி தான் மேக் பண்ணுவேன். என்கிட்ட வந்துட்டு அதிகமாக 2 ரோல் கூடைங்க தான் அதிகமாக கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு ஆர்டர் மேக் பண்ணிகிட்டு இருக்கிறனால தான் என்னால் அதிகமாக டுட்டோரியல் போட முடியல. ஒவ்வொரு பேஜாக நான் அனுப்பிச்சிட்ருக்கேன். ஒவ்வொரு பேஜாக நான் அனுப்பிச்சிட்ருக்கேன். முதல்ல பூசணிக்காய் கூடை 10 போட்டேன் இல்லையா, நெக்ஸ்ட் வந்து இந்த கூடை இதில் ஒரு 10 கேட்டிருக்காங்க. அடுத்தது அந்த குட்டியாக காமிச்சேன்ல அதில் ஒரு 10, அப்படியே ஒவ்வொன்றும் 10 10 கூடையும் கேட்டிருக்காங்க. நான் போட்டுட்டு உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஸ்டிப்பாக எப்படி நிற்கிது அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட ஒயர்ஸு பீட்ஸு வாங்குகிற எல்லா சகோதரிகளுக்கும் என்னோடய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நேற்றெல்லாம் புது ஆர்டர் வந்து 2-3 வந்துச்சு. ஹைதராபாத்து, தூத்துக்குடி அப்படின்னெல்லாம் வந்துச்சு. அவங்களுக்கெல்லாம் நான் டிஸ்பேச் பண்ணியிருக்கேன். அதோடய வீடியோ வந்து அப்லோடு போட்டிருக்கேன். ஷெட்யூல்டு போட்டு வச்சுருக்கறனால அது கரெக்டாக தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதோட விலை எடை வந்து 2 ரோல், ஒரு ரோலுக்கு 200 கிராம். இதில் வந்து 262 கிராம் இருக்குது. அப்போ 60 கிராம் ஒயர் நான் வேறு கட்டில் இருந்து எடுத்து போட்டிருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி இதோட எடை பாருங்கள், 1.5 ரோலுக்கு 300 கிராம் தான் வரணும். 25 ப்ளஸ்.